அஞ்சலி முத்தழகு ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்து பெட்லயே படுக்க வச்சிருக்காங்க. குழந்தைய பாக்குறாங்க வந்து பேச்சு. அஞ்சலியோட குழந்தைய பார்க்கும்போது அஞ்சலி பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. பார்த்தீங்களா அத்தை, உங்க குலசாமி எனக்கு வந்து பிறந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே பாக்குறாங்க. பார்த்துட்டு பேச்சு அப்படியே அந்த குழந்தைய பார்த்து பயங்கரமா கொஞ்சிட்டு இருக்காங்க. அப்படியே முத்தழகு பக்கம் தள்ளி போயிட்டாங்க. போயிட்ட உடனே பூமி வந்து குழந்தைய வச்சிட்டு இருக்காரு. பூமி, அந்த குழந்தைய இன்னும் நான் தூக்கவே இல்லை, முத்தழகோட குழந்தைய முத்தழகோட குழந்தைய என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு படுத்திருக்க பெட்டு பக்கத்துலயே அஞ்சலியோட குழந்தைய வச்சுட்டாங்க. அப்படியே குழந்தைய கொஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அப்ப கரெக்டா முத்தழகு எழுந்துக்கிறாங்க. முத்தழகு எழுந்துக்கும் போது பூமி பாக்குறாரு. எழுந்துருங்க எழுந்துருங்க, பரவாயில்லையா இப்ப உங்களுக்கு முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. நமக்கு குழந்தை பிறந்துடுச்சு, உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை பிறந்துடுச்சு, சந்தோஷமா தான் இருக்கும், சரிங்களா, பயப்படாதீங்க, குழந்தை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்றாரு. பக்கத்துல வச்ச அந்த குழந்தைய எடுத்து அப்படியே பயங்கரமா கொஞ்சுறாங்க. என்னோட குழந்தை பிறந்திருக்கு, அப்பா எவ்வளோ அழகா இருக்கு, என்னோட குலசாமியே பிறந்திருக்கு, அதே மாதிரிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கொஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா அது அஞ்சலி குழந்தைன்னு சொல்லிட்டு அப்படியே பேச்சு பூமி ரெண்டு பேருமே பார்த்துட்டு இருக்காங்க. அஞ்சலிக்கு பயங்கரமா கோவம் வருது. என்ன இது, அத்தை குழந்தைய எடுத்துட்டு போய் தெரியாம முத்தழகு பக்கத்துல வச்சுட்டாங்களே, இப்ப முத்தழகோட குழந்தையா நினைச்சு கொஞ்சிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க ரெஜினா. அஞ்சலி கண்ணு அப்படியே ரெஜினா காட்டுறாங்க, போ போய் குழந்தைய வாங்கு போ அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கிட்ட போயிட்டு அப்படியே குழந்தைய வாங்குறாங்க. என்னோட குழந்தை இது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வாங்கிட்டு வந்து உட்காந்துட்டாங்க. அப்போ பேச்சு சொல்றாங்க, இங்க பாரு முத்தழகு, உன்னோட குழந்தை என்கிட்ட தான் இருக்கு, இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஆனா பயங்கரமா ஃபீல் பண்றாங்க முத்தழகு, அந்த குழந்தை தான் அவங்க குழந்தை மாதிரியே தோணுது. ஆனா பூமி பையனை கொடுக்குறாரு. அந்த குழந்தைய வாங்கி வச்சுக்கிறாங்க. பாத்தியா எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா, நம்ம பையன் உன்னையே பாக்குறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கிட்ட சொல்றாங்க. ஆனா முத்தழகு அஞ்சலி குழந்தையே பாத்துட்டு இருக்காங்க. அஞ்சலிக்கு அப்படியே ஒரு மாதிரி பயமாவே இருக்கு. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பலாம், வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அங்க இருந்து ரெஜினா போறாங்க. போயிட்டு டாக்டரை பாக்குறாங்க. இங்க பாருங்க, என் பொண்ணுக்கு குழந்தை பிறந்ததுன்னா அதுக்கு காரணமே நீங்க தான், இந்தாங்க பணம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. யாருக்கு வேணும் இந்த பணம்? எவ்வளோ பெரிய பாவத்தை என்ன பண்ண வச்சிருக்கீங்க, அதுவும் முத்தழகோட குழந்தைய அஞ்சலிக்கு கொடுக்க சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி பாவத்தை பண்ணிட்டு இனிமே என்கிட்ட வராதீங்க, இதோட என் கண்ணு முன்னாடி உங்களை நான் பார்க்கக்கூடாது அப்படின்னு டாக்டர் பயங்கர கோவமா திட்டுறாங்க. இங்க பாருங்க, எங்க வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு, இனிமே உங்க கண்ணு முன்னாடி நாங்கள் வரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்றாங்க. இந்த பணத்தை போய் ஒரு ரிசப்ஷனில் கட்டுங்க போங்க அப்படின்னு சொல்றாங்க டாக்டர். இல்லை இல்லை, இந்த குழந்தைய கொடுத்தாங்கல்ல, அப்போ வார்டன் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க, அவங்களுக்கு இந்த பணத்தை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரெஜினா போறாங்க. பயங்கரமா டென்ஷனா இருக்காங்க டாக்டர். வீட்டுக்கு முத்தழகு பூமி எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. அஞ்சலியும் வராங்க. ரெண்டு பேரும் ஒரே டைம் வராங்க. வந்தவுடனே வெளியே ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க பேச்சோட அக்கா எல்லாருமே. வா முத்தழகு அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் வந்து நிக்கிறாங்க. நின்ன உடனே பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க பாண்டி எல்லாருமே. பாத்தியா உனக்கு தான் பெண் குழந்தை பிறக்கும் நான் சொன்னேன்ல அத்தை சொன்னது எப்படி நடக்குது பத்தியா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அஞ்சலி, இந்த குடும்பத்தோட வாரிசை நீ பெத்து கொண்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்றாங்க. உடனே வீரமுத்தம் சொல்றாரு, ஆமாம்மா நாங்க நினைச்சது எல்லாமே நல்லபடியா நடந்தது, நீ தான் பெண் குழந்தைய பெத்து கொண்டு வந்திருக்க, இந்த வீட்டோட குலசாமியே நீதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காரு. அப்ப பாக்குறாங்க, சரி ஆரத்தி எடுத்து தான் உள்ள கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆரத்தி எடுக்க வரும்போது நான் எடுக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேச்சு வாங்குறாங்க. பாத்தியா பேச்சு பண்றத எவ்வளோ சந்தோஷம் பாரு, ஆரத்திலாம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரமுத்து சொல்றாரு. அப்ப ஆரத்தி எடுக்கும் போது வீரமுத்து கேட்கிறாரு, இங்க பாரு, எந்த குழந்தை உனக்கு வேணுமோ அந்த குழந்தைக்கு தான் நீ ஃபர்ஸ்ட் ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே ரெஜினா சொல்றாங்க, ஆமா உங்களுக்கு எந்த குழந்தை வந்து இந்த வீட்டுக்கு நல்லதுன்னு தோணுதோ அந்த குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் ஆரத்தி எடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ முத்தழகு கிட்ட பேச்சு சொல்றாங்க, இங்க பாரு முத்தழகு, நீ தப்பா நினைச்சுக்காத, பெண் குழந்தை இந்த வீட்டோட குலசாமியா நாங்க நினைக்கிறோம், அதனால அஞ்சலியோட குழந்தைக்கு நான் ஆரத்தி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு ஆரத்தி எடுக்கிறாங்க. பூமியும் பக்கத்துல வந்து நிக்கிறாரு. ரெண்டு பேருக்குமே அந்த பொட்டெல்லாம் வைக்கிறாங்க. அடுத்தது முத்தழகு ஆரத்தி எடுக்கிறாங்க. அதே மாதிரி பூமி வந்து பக்கத்துல நிக்கிறாரு. சரி உள்ள போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல, நான் வந்து ஒரு நகை வாங்கி வச்சிருக்கேன், அது இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வர குழந்தைக்கு நான் கொடுக்கணும்னு வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்றாங்க. சரி யாருக்கு உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசையோ கொடுங்க, எந்த குழந்தை இந்த வீட்டுக்கு கரெக்டாக இருக்கோ அதை பார்த்து பண்ணுங்க அப்படின்னு ரெஜினா சொல்றாங்க. வீரமுத்தம் சொல்றாரு, எல்லாம் பேச்சு கரெக்டான முடிவு தான் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்றாங்க. மற்ற எல்லாருமே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இங்க பாரு முத்தழகு, நீ எதுவும் நினச்சிக்காத, இந்த பெண் குழந்தைக்கு தான் நான் வந்து எல்லாமே பண்ணணும், ஏன்னா நம்ம வீட்டோட குலசாமி உனக்கு தெரியும்ல, நீ என்னை தப்பா நினச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயினை கொண்டு போயிட்டு அந்த அஞ்சலியோட குழந்தைக்கு போடுறாங்க. அதை பார்த்தோன்னே எதுவுமே சொல்லலை, அப்படியே அஞ்சலி முத்தழகு ரெண்டு பேருமே அமைதியா இருக்காங்க. சரி வாங்க உள்ள போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப யார் ஃபர்ஸ்ட் வீட்டுக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி வீரமுத்து பாண்டி எல்லாருமே கேட்குறாங்க. அஞ்சலி நீ தான் பெண் குழந்தைய பெற்றிருக்க, நீ தான் ஃபர்ஸ்ட் பிறந்திருக்கு, நீ போ ஃபர்ஸ்ட் உள்ள போ அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எதுவுமே பேசல முத்தழகு, அமைதியா அதே மாதிரி செகண்டு போறாங்க. அதை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ரெஜினா, அஞ்சலி எல்லாருமே.